இன்றைக்கி இந்த வீடியோவில் டூ pin connector பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா H type two pin connector. இதுவும் அதே டைப் தான், ஆனால் இதில் ஸ்க்ரூ இருக்கும், இதில் ஸ்க்ரூ இருக்காது. இது வந்து அப்படியே ப்ளக் டைப். இது இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி wire எடுத்துக்கோங்க. ஒயரில் கொஞ்சமாக, ரொம்ப இல்லை, கொஞ்சமாக வந்து ஒயரை கட் பண்ணி எடுத்துருங்க. அதே மாதிரி இன்னொரு ஒயர்லேயும் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு லைட்டாக அதை சுற்றி விட்ருங்க. இதுலேயும் அதே மாதிரி லைட்டாக சுற்றி விட்ருங்க. அதே மாதிரி இன்னும் ரெண்டு wire இருக்குது இல்லைங்களா. இப்போது இது வந்து எங்கள் வீட்டில் நான் எப்படி கனெக்ட் பண்ணியிருக்கேன்னா, ஒரு எமர்ஜென்சி டியூப் லைட் போடணுன்றதுக்காக ஒரு டூ pin ப்ளக்கு வச்சு அதுக்கு இந்த கனெக்டருக்கு யூஸ் பண்ணி டியூப் லைட் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அது எப்படின்றத நான் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒயரை நீங்கள் வந்து திருகி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் இப்போ இந்த ஈஸியாக பிக் pin பண்ணுறதை பற்றி சொல்கிறேன். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இது புஷ் டைப். இது இது கரெக்டாக இந்த புஷ் பட்டன் மாதிரி இருக்கு இல்லைங்களா, இதை அமுக்கிட்டு இந்த wire இப்படி வச்சிட்டிங்கன்னா அது அப்படியே ஈஸியாக லாக் ஆகிடும். அதே மாதிரி இந்த பக்கமும் இதுவும் ஈஸியாக இந்த மாதிரி ஒயரை வந்து ஈஸியாக லாக் பண்ணிடலாம். இன்னும் ரெண்டுலேயும் அதே மாதிரி நீங்கள் புஷ் பண்ணிவிட்டு லாக் பண்ணிடணும். இதுவும் புஷ் பண்ணி லாக் பண்ணணும். இதுக்காக எலக்ட்ரிஷியன் கூப்பிட்டுருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் சேஃப் சைடு நீங்கள் எலக்ட்ரிஷியன் கூப்பிட்டு பண்ணுறது தான் நல்லது. இருந்தாலும் வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சவங்க இதை பண்ணலாம். இது இந்த டைப்பு. இது ஹெச் டைப் கனெக்டரில் வந்து இதில் எப்படி போடலான்றதை பார்க்கலாம். இது ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒயரை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் கனெக்ட் பண்ண போகிற ஒயரை கட் பண்ணிவிட்டு இது ஸ்க்ரூவை வந்து லூஸ் பண்ணிவிடுங்க. இதுலேயும் ஸ்க்ரூ லூஸ் பண்ணிவிடுங்க. இதுலேயும் ஸ்க்ரூ லூஸ் பண்ணிவிடுங்க. நாலுத்தையும் ஸ்க்ரூ லூஸ் பண்ணிவிடுங்க. திருப்பினீங்கன்னா கொட்டிடும், அதனால் கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒயரை கனெக்ட் பண்ணி அதை அது முன்ன மாதிரியே திருப்பி வச்சுக்கோங்க. இந்த wire பெருசாக இருந்தாலும் மடித்து போட்டுக்கலாம், அது பிரச்சனை இல்லை.
எனக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சதுனால நானே என் வீட்டில் பண்ணிவிடுவேன். இது அதனால தான் சொன்னேன், இது வந்து கொஞ்சம் wire வந்து பெருசாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. இப்படி மடித்து விட்டுட்டிங்கன்னா அந்த நெட்டில் போய் ஈஸியாக உட்காந்துரும் அது. இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் வருதுன்னா, இது வந்து நீங்கள் இப்படி கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா இதுலேயும் வந்து டச் ஆனாலும் ஒன்றும் ஆகாது, சேஃப்டி தான் இதுவும். ஆனால் இதை விட இந்த ஸ்க்ரூ பண்ண தெரியாது அப்படின்னு சொல்கிற இடத்துல இந்த புஷ் டைப் யூஸ் பண்ணி நீங்கள் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு நடுவில் ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து செவுத்துல இன்கேஸ் எங்கேனாச்சும் உங்களுக்கு ஸ்க்ரூ இருந்ததுன்னா அந்த ஸ்க்ரூ இங்கே டைட் பண்ணிக்கலாம். இதுலேயும் அதே மாதிரி ஹோல்ஸ் இருக்கும் பாருங்கள், இதில் ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிக்கலாம். இது ஈஸியாக இருக்குன்றதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இதை விட அட்வான்ஸும் வந்து கடையில் இருக்குது. அதுவும் இதே மாதிரி புஷ் டைப் தான் வச்சுட்டு லாக் பண்ணுற டைப் இருக்கும். இது basic model, basic H type two pin connector, wire connector. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. எமர்ஜென்சிக்காக இந்த டியூப்லைட் கனெக்ட் பண்ணேன். அப்போ இந்த pin யூஸ் பண்ணி ஈஸியாக கனெக்ட் பண்ணிட்டேன். டியூப்லைட்டில் வர ரெண்டு wire, நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்த ரெண்டு wire.